ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 24வது வசனம். தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது இப்படியாய் சொல்லுகிறார், பிதாவானவர் அவர் விரும்புகிற காரியம் என்ன பாருங்க. தேவன் ஆவியாயிருக்கிறார் அப்படின்னா என்னங்க? அவர் சர்வ வியாபி, சர்வ வல்லவர், எங்கும் நிறைந்தவர், எல்லா இடத்திலும் உள்ளவர். உண்மையாகவே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் ஆவியாயிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் தேவன் ஆவியாயிருக்கிற தேவனை உண்மையாகவே எந்த இடத்திலும் அண்ட சராசரங்களிலும் பிரவாகித்திருக்கிற, எந்த இடத்திலும் நிறைந்திருக்கிற தேவனை தொழுது கொள்ளுகிறவர் எப்படியாய் அவரை தொழுது கொள்ளவும்? அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் தேவனுக்குள்ளாய் முழு பலத்தோடு, பரிசுத்த ஆவியானவரின் பலத்தோடு, ஆவியோடும் உண்மையோடும். கவனிங்க, நாவினால் அல்ல. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய நாவினால் தேவனை உயர்த்தி அவரை துதித்து பலி செலுத்தி, ஆனால் நம்முடைய இருதயம் அவருக்கு தூரமாயிருந்தால் அது கர்த்தருக்கு பிரியமானது அல்ல. உண்மையாகவே கவனிங்க, அவரை தொழுது கொள்வது இப்படியா இருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல, தேவனுக்கு அது பிரியமும் அல்ல. அப்போ கர்த்தர் உண்மையாகவே ஆவியோடும் உண்மையோடும், அப்ப அந்த ஆவி முழு ஆவியோடும் தேவனுக்குள்ளாய் நம்முடைய ஆவியிலிருந்து கர்த்தருக்கு நாம் உண்மையாகவே நாம் தொழுது கொள்ள வேண்டும். நம்முடைய ஆவியிலிருந்து, அதெல்லாம் சொல்லுது, உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே அன்பு கூறுவாயாக. அருமையான தேவ பிள்ளைகளே, உன் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்திலே அன்பு கூறுவாயாக. தேவன் விரும்புகிற காரியம் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் அவரிடத்திலே அன்பு கூற வேண்டும். இதுதான் கர்த்தர் விரும்புகிறார். இப்ப நல்லா கவனிங்க, தேவனை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே நாம் தொழுது கொள்றோம், கர்த்தரை நாங்கள் தொழுது கொள்றோம், நாங்கள் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், கர்த்தரிடத்திலே தேவனுடைய எங்கள் துதி சத்தத்தை உயர்த்துகிறோம், எல்லாம் நல்லது. ஆனால் எதுவுமே நாவினால் அல்ல, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் நாவினால் என்னை துதிக்கிறார்கள், ஆனால் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. அது கர்த்தருக்கு பிரியம் அல்ல. இப்ப நாவினால் அல்ல நாம் தொழுது கொள்ளுகிறது, நம்முடைய நாவினால் அல்ல, நம்முடைய இருதயத்திலிருந்து, ஆவியிலிருந்து, ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். இதுதான் கர்த்தர் விரும்புகிறார். ஆமென் சொல்லுவோமே. அப்ப நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளை ஆவியோடும் உண்மையோடும் நாம் தொழுது கொள்வோம். ஏனென்றால் நம்முடைய தேவன் ஆவியாய் இருக்கிறார். அப்படின்னா சர்வ வல்லவர், சர்வ வியாபி, எங்கும் நிறைந்தவர். அவர் இல்லாத இடமே இல்லை. எல்லா இடத்திலும் எல்லாவற்றையும் எல்லா காரியத்தையும் செய்ய வல்லவர். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவ்வளவு பெரியவர். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில கர்த்தரை தொழுது கொள்ளுகிற நாம் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்வோம். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக நாங்கள் இணைந்து ஏசப்பா, இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நாங்கள் இணைந்து கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்கிறோம். தேவன் நீர் ஆவியாயிருக்கிறீர், எங்கும் நிறைந்தவர், சர்வ வியாபி, சர்வ வல்லவர் ஆண்டவர், எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் ஆண்டவர், எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறவர் ஆண்டவர், அண்ட சராசரங்களில் வானம் பூமி எல்லாவற்றிலும் நிறைந்திருக்கிறவர். வானம் உமது சிங்காசனம், பூமி உமக்கு பாதபடி. அவ்வளவு பெரிய தேவனை நாங்கள் தொழுது கொள்கிறோம்ப்பா. இந்த காலவிலே ஏசப்பா, இந்த காணொளி பார்த்து கர்த்தரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்கிறேன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. இந்த கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தர் நிச்சயமாகவே நம்மோடு இடைப்பட்டு இருக்கிறார். நம்முடைய தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தொழுது கொள்வோம். இது கர்த்தருக்கு பிரியம். அதனால கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம், தேவனுக்குள் எப்பொழுதும் அவரை தொழுது கொள்வோம். கர்த்தருக்குள் பலப்பட்டு உண்மையாய் அவரை தொழுது கொண்டு பலத்தோடு கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். கர்த்தருக்குள் பலப்படுவோம், கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். God bless you. Amen.